வழங்கியுள்ளார்.
சேத்துப்பட்டு அடுத்த இந்திரவனம் கிராமத்தில் உள்ள மன்னார்சாமி அருள்மிகு ஸ்ரீ பச்சையம்மன் கோவிலில் ஆடித்திருவிழா முன்னிட்டு அம்மன் திருக்கல்யாணம் மற்றும் தீமிதி திருவிழா நேற்று நடந்தது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனுக்கு விரதமிருந்து தீமிதித்தனர். கடந்த எட்டாம் தேதி இரவு அம்மனுக்கு காப்பு கட்டுதல் மற்றும் பவுர்ணமி ஊஞ்சல் தாலாட்டு விழா நடந்தது. ஒன்பதாம் தேதி மாலை பெருமாள் உற்சவம் நடந்தது. பத்தாம் தேதி பகல் மாரியம்மன் கோவில் வார்த்தல், இரவு பொன்னியம்மன் மற்றும் மாரியம்மன் உற்சவம் நடந்தது. நேற்று முன்தினம் காலை அம்மனுக்கு பால்குடம் எடுத்தல், மாலை பச்சையம்மன் உற்சவம் நடைபெற்றது. நேற்று காலை ஆறு மணிக்கு மூலவர் மற்றும் உற்சவர்களுக்கு அபிஷேக ஆராதனை நடந்தது. ஒன்பது மணிக்கு கோயில் வளாகத்தில் மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட பச்சையம்மன் திருக்கல்யாணமும் அதனைத் தொடர்ந்து ஊஞ்சலில் அமர்த்தி தாலாட்டு விழா நடந்தது. பகல் பன்னெண்டு மணிக்கு பெண்கள் பொங்கல் கூடையுடன் கோவிலுக்கு ஊர்வலமாக வந்து கோவில் வளாகத்தில் பொங்கலிட்டு பச்சையம்மன் மற்றும் அங்குள்ள வாமுனி, செம்முனி, கரிமுனி, விலாடா முனி, முத்துமுனி, நாதமுனி, ஜடாமுனி என ஏழு முனிகளுக்கு படையலிட்டு ஆடு, கோழி பலி கொடுத்து தீபார்த்தனை செய்து அம்மனை வழிபட்டனர். திருமணமாகி குழந்தை பாக்கியம் இல்லாத பெண்கள் முனிகளுக்கு படையலிட்ட இரத்த சோறு பக்தர்கள் மத்தியில் இறைக்கப்பட்டது. பெண்கள் பயபக்தியுடன் சேலை முந்தானையில் பிடித்து அதனை பிரசாதமாக சாப்பிட்டனர். கடந்த ஆண்டு குழந்தை வரம் கேட்டு வந்த பெண்கள் குழந்தை பாக்கியம் பெற்றோர்கள் அம்மனுக்கு எடைக்கு எடை காசு, சர்க்கரை, வெல்லம் என நேர்த்திக்கடன் செய்தனர். இதனைத் தொடர்ந்து மாலை நாலு மணிக்கு தீமிதி திருவிழா தொடங்கியது. அப்போது நூற்றுக்கணக்கான பக்தர்கள் விரதமிருந்து மஞ்சள் ஆடை அணிந்து அருகாமையில் உள்ள குளத்தில் குளித்துவிட்டு அங்கிருந்து அக்னி கரகம் பூங்கரகத்துடன் ஊர்வலமாக வந்து கோவில் எதிரே அமைக்கப்பட்டிருந்த தீக்குண்டத்திற்கு அருகாமையில் நின்றனர். அப்போது பச்சையம்மனுக்கும் அக்னி கரகத்திற்கும் சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு கோவில் விழா குழுவினர் பூசாரி தீமிதித்து விழாவை தொடங்கி வைத்தனர். பக்தர்கள் தீமிதித்து கோவிலை சுற்றி வந்து நேர்த்திக்கடன் செலுத்தி அம்மனை வழிபட்டனர். இதில் சென்னை, பெங்களூர், பாண்டிச்சேரி, விழுப்புரம், சேத்பட், வேலூர், ஆரணி, போளூர், செஞ்சி உள்ளிட்ட நகரங்களில் இருந்து திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு பச்சையம்மனை வழிபட்டனர். தீயணைப்பு நிலைய வீரர்கள் மற்றும் சேத்பட் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். ஏற்பாடுகளை இந்திரவனம் பச்சையம்மன் கோவில் விழா குழுவினர், இளைஞர்கள், பொதுமக்கள் செய்தனர்.